மேடம் வணக்கம். நான் வந்து மேடவாக்கம் பாலமுரளி. எனக்கு வந்து ஏகப்பட்ட ப்ராப்ளம் இருந்தது. என்னென்னா உடம்பு சம்மந்தமான பல பிரச்சனைகள். இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அப்டாமன் ப்ராப்ளம், வயிறு சம்மந்தம் செரிமான பிரச்சனை, அது இல்லாமல் கிட்னி இந்த பக்கம் ஃபுல்லாக ரைட் சைடில் வலிக்க ஆரம்பிச்சிது. உடனே எனக்கு சரி வலிக்குதுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்தேன். பார்க்கும்போது ஸ்கேன் பண்ண சொன்னாங்க. ஸ்கேன் பண்ணும்போது ரைட் சைடு கிட்னி வீங்கி இருக்குது. அது உள்ள 10 MM கல் ஸ்டோன் வந்து ஒரு 4 சென்டிமீட்டரு யூரின் பிளாடரில் வெளியே வந்து இருக்குது. அதனால தான் வலி. அது பிளாடர்லாம் வீங்கி இருக்குது, கிட்னியும் வீங்கி இருக்குது, அதனால தான் வலி. நீங்கள் போய் சிடி ஸ்கேன் எடுத்து பாருங்கள், ரொம்ப நுண்ணியமான்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. நான் என்ன பண்ணேன், அப்படியே அங்கெல்லாம் போகல, ஸ்ட்ரெயிட்டாக நான் வந்தேன். அப்புறம் பிள்ளையார்பட்டி பிரதிபா அம்மா பார்த்தசாரதி ஐயாவுக்கு கால் பண்ணேன். கால் பண்ணும்போது அவங்க 2 நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோ சரியாக போயிடும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. உடனே அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்க, அந்த ஒரு கஷாயம் ஒன்று ஒரு 7 மணிக்கு போட சொல்லியிருந்தாங்க. அது கஷாயம்னா சோம்பு ஒரு ஸ்பூனும், அதுக்கப்புறம் புதினா ஒரு 4 கொத்தும் போட்டு ஒரு 4 டம்ளர் தண்ணி வச்சு நல்லா பாயில் பண்ணி, சிம்மில் வச்சு பாயில் பண்ணி அதை ஃபில்ட்ரு பண்ணி அதுக்கப்புறம் ஆற வச்சு ஒரு அரை டம்ளர் வர மாதிரி குடிக்க சொன்னாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு டைமும் 7 மணிக்கு, ஈவினிங் ஒரு டைமும் குடிக்க சொன்னாங்க. அது நான் 2 நாள் ஃபாலோ பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பால்ரி அரிசி ஒரு ஸ்பூனுக்கும் ஒரு லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி பவுடரை ஒரு மணி நேரம் நல்லா சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு அதை ஃபில்ட்ரு பண்ணி ஒரு 4 பாகமாக பிரிச்சுக்க சொன்னாங்க. 4 பாகம்னா 1 மணி நேரத்துக்கு 1 மணி நேரம் அது பிரித்து அதுக்கப்புறம் அது குடிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஆஃப் அன் ஹவர் ஒரு தடவை நான் பார்த்தீங்கன்னா யூரி ப்ளஸ்ஸு எலமெண்ட்ஸ் ப்ராடக்ட்டில் யூரி ப்ளஸ் வந்து ஒரு 100 ml வாட்டரில் வந்து ஒரு ஸ்பூன் நல்லா மிக்ஸ் பண்ணி வெது வெதுப்பு தண்ணியில் செக் பண்ணி செக் பண்ணி குடிக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து அப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ பீன்ஸ், பச்சை பீன்ஸு வாங்கி அதை அரை கிலோ நல்லா நறுக்கி க்ளீன் பண்ணி ஒரு 4 டம்ளர் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு சிம்மில் வச்சு நல்லா பாயில் பண்ணி அது அப்புறம் 2 மணிக்கு அதை நல்லா மென்று நல்லா சாப்பிட சொல்லியிருந்தாங்க. அது சாப்பிட்ட உடனே அன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு யூரின் போகும்போது ஒரு அந்த யூரின் பிளாடரில் அப்படியே உராசிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அப்புறம் வந்து மறுநாள் பார்த்தா லேசாக வலி இருந்தது. அப்புறம் ஒரு 3 நாள் கழித்து இதே மாதிரி 3 நாள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணேன். அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக அந்த கல் இல்லை, வலி இல்லை, பின்னாடி எதுவுமே இல்லை, எல்லாம் சரியாயிடுச்சு.
10 MM கல்.
10 MM கல் உடச்சி எல்லாமே க்யூர் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப ஆத்ம திருப்தியாக இருக்குது. பாரசாரி சாரதி ஐயாவுக்கும் பிள்ளையார்பட்டிக்கு பிரதிபா அம்மாவுக்கும் கோடான கோடி நன்றி. குருவே சரணம். நன்றி அம்மா.
நன்றி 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 நன்றிங்க.